Mr Ladies channel viewers எல்லாத்துக்கும் வணக்கம். நான் டாக்டர் நர்மதா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா ulcer. ஸோ இந்த ulcer அப்படின்றது இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு காமனா வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலயும் மெயினா பாத்தீங்கன்னா இந்த ஒர்க்கிங் பீப்புள்ஸா இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ இந்த ulcer வர்றதுக்கு மெயினா ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ எப்பவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்லேயே இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஸ்பைசியா சாப்பிடலைனாலும் உங்களுக்கு ulcer வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா கோவப்படுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ulcer வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஜெனட்டிக்கா உங்க அப்பா அம்மாக்கு அவங்க அப்பா அம்மாக்கு ulcer இருக்கு அப்படின்னா அதனாலயும் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா நீங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணும்போது அதை வந்து மாற்றக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டா எடுத்துக்கிறீங்க, இல்ல அதிகமா ஓவர் ஃபுட் டேக்கிங், அதாவது அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா அதனாலயும் உங்களுக்கு ulcer வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. நைட் ஸ்லீப் சரியா இல்ல, ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, வேலை ரொம்ப அதிகமா இருக்கு, ரெஸ்ட் கிடையாது அப்படின்றப்பவும் உங்களுக்கு ulcer வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அல்சருக்கான ஒரு ரீசனா சொல்றோம். சம்டைம் வந்து ஏதாவது ஒரு மெடிகேஷன்ஸோட சைடு எஃபெக்ட்னால கூட உங்களுக்கு ulcer வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ulcer வந்துருச்சு அப்படின்னா நம்ம மாற்ற வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட டயட் தான். ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ulcer இருக்கு அப்படின்னா எந்த ஃபுட்டுமே உங்களால நிம்மதியா எடுத்துக்க முடியாது, ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட முடியாது, ஒரு அவுட் ஸ்டேஷன் போக முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட டைம், அதாவது ஒரு 1 மந்த் அந்த மாதிரி டைம் எடுத்து ரெகுலரா டயட் ஃபாலோ பண்ணுங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு சடனா அந்த டயட்ல இருந்து வெளியில வராதீங்க. இப்போ ஒரு ulcer வந்து ஒரு 1 மந்த் நீங்க ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணி ரெடி பண்றீங்க அப்படின்னா உடனே ஒரு ஸ்பைசி ஃபுட், ஒரு பிரியாணி இல்ல ரொம்ப டீப் ஃப்ரைட் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது போன வேகத்துல டபுள் டைம்ஸ் திரும்பி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்ப எப்பவுமே வந்து ஒரு லிமிடேஷன் வச்சுக்கணும் நம்ம ஃபுட்ல. ஸோ அது வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணிக்கங்க. மெயினா பாத்தீங்கன்னா நீங்க அதிகமா சால்டட், அதிகமா புளிப்பு சம்மந்தப்பட்டது, அதிகமா காரம் சம்மந்தப்பட்ட உணவு எடுத்துக்கவே கூடாது. இந்த 3 உணவுகளையும் கம்பல்சரியா அவாய்ட் பண்ணுங்க. ஸோ அப்ப இந்த உப்பு, புளிப்பு, காரம் இதுல எல்லாம் வர்றது மெயினா பாத்தீங்கன்னா இந்த பிக்கிள், ஸோ ஊறுகாய் அப்படிங்கிறது கம்பல்சரியா அவாய்ட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ஜென்ரலா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் இது, ஆல்கஹால் கம்பல்சரியா அவாய்ட் பண்ணிடணும். ஆல்கஹால் ulcer இருக்கும்போது எடுத்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கம்பல்சரியா அவாய்ட் பண்ணிருங்க, எடுக்காதீங்க. காஃபி, டீ, ஸோ காஃபி டீனாலேயும் ulcer வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ulcer ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அது எப்பவுமே ஃபுல்லாவே நீங்க வந்து குடிக்காம அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுல இன்னுமே உடலுக்கு வந்து தேவையான, அதாவது தேவையில்லாத நிறைய நோய்கள் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால காஃபி டீ அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. சில பேர் சொல்லுவீங்க, நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு டீ குடிச்சாதான் என்னால வேலையே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கவங்க வந்து ஹெர்பல் டீ அந்த மாதிரி கூட போய்க்கலாம். பட் ஆனா கம்பல்சரியா காஃபி டீ அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ இந்த மாதிரியான உணவுகள் ரொம்ப டீப் ஃப்ரைடு, ஆயிலி ஃப்ரைடு, ஸோ ரொம்ப ஸ்பைசி அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்க எந்த மாதிரி உணவுகள் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல வந்து நல்ல ஒரு வெண்ணெய் எடுத்து மோர், அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஆலுவேரா, அதாவது சோற்று கற்றாழை, அதை வந்து மேல தோல்லாம் சீவிட்டு அந்த ஜெல் எடுத்துட்டு நல்லா 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு அதை வந்து பட்டர் மில்க் கூட போட்டு நல்லா மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நீங்க தேவைப்பட்டா கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே கூட குடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி வெறும் வயிற்றுல ரெகுலராகவே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த acidity problem, ulcer problem, suppose உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனைகள் எது இருந்தாலும், இல்லை உங்க பாடி ஹீட் ரொம்ப அதீத பித்தம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னாலும் அதை குறைக்கிறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. ஸோ அதனால இந்த ஜூஸை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்போ லைக் சில பேர் என்ன தவறுகள் பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு ulcer இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸா குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஜூஸ் குடிச்சிங்கன்னா கூட இப்போ உங்களுக்கு அசிடிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும்போது, அந்த புண் எரிச்சல் எல்லாம் அதிகமா இருக்கும்போது ஜூஸ் குடிச்சிங்கன்னா இன்னும் அதை அதிகமா அக்ரவேட் பண்ணி விடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸை வந்து கடிச்சு சாப்பிடுங்க, ஜூஸா போட்டு குடிக்காதீங்க, ஜூசஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க மெயினா என்ன மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பப்பாயா எடுத்துக்கலாம், சப்போட்டா பழம் எடுத்துக்கலாம், பனானா நிறைய சாப்பிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களோட அல்சருக்கு ரொம்பவே நல்லது. காய் வகைகள் எல்லாமே சாப்பிடுங்க. இது போக உங்களோட டயட்ல வந்து, அதாவது ஒரு டே டைம்ல இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல எடுத்துட்டீங்க அப்படின்றப்போ டே டைம்ல வந்து ஒரு 10:30 11 o'clock அந்த மாதிரி டைம்ல வந்து இளநீர் குடிங்க. அந்த இளநீர் எப்படி குடிக்கணும் அப்படின்னா, இளநீர் வாங்கிட்டு வந்துட்டு அந்த இளநீருக்குள்ள வந்து இந்த மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த கீரையை வந்து அரைச்சி சாறு எடுத்துக்கணும். அந்த சாறை வந்து அந்த இளநீர் ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி கீரை சாறை வந்து அரைச்சி சாறு எடுத்துட்டு அதை வந்து அந்த இளநீருக்குள்ள மிக்ஸ் பண்ணி பனங்கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து மிக்சியில போட்டு அரைச்சிட்டு ஒரு கிளாஸ் 1 glass of tender coconut water அதை அப்படியே எடுத்துக்கணும். ஸோ அது வந்து ரெகுலரா இப்போ உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்தா கூட 1 வீக் நீங்க இதை ரெகுலரா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே ஹீல் ஆகும். அந்த உள்ள இருக்க புண்ணெல்லாம் நல்லா ஹீல் ஆகி உங்களுக்கு நிறைய டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ அதை நீங்க டெய்லியுமே கூட எடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு ஃபுல்லா ரெக்கவர் ஆகிற வரைக்கும், அப்படி இல்லைன்னா அந்த பெயின் இருக்கிற வரைக்கும் டெய்லி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ அப்ப தயிர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. தயிரா எடுக்காம மோரா நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி புளியும் வந்து ரொம்ப அதிகமா புளி குழம்பா இருக்கட்டும், ரசத்துல புளி அதிகமா போட்டு சாப்பிட்ற அந்த புளிப்பு சுவையை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு கம்மி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஃபுட்டு பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து கிரீன் சில்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் உங்க உணவுல எடுக்கக்கூடாது. நீங்க அதுக்கு பதிலாக ரெட் சில்லி யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் சில்லியுமே வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு வெறும் சில்லியா போட்டு நீங்க சமைச்சு சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் நல்லாவே எஃபெக்டிவா இருக்கும். ஸோ இதையெல்லாம் தாண்டி இப்போ உணவு முறை மெயினா பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பசிச்சு பசிச்சு நீங்க சாப்பிடக்கூடாது. ரொம்ப நேரம் பசிக்க விடாதீங்க. டயட் டைமிங் வந்து அல்சருக்கு ரொம்ப முக்கியம். நீங்க வந்து 6 டைம்ஸ் ஆஃப் டயட் அந்த மாதிரி எடுத்துக்கணும். காலையில எந்திரிச்சோன்னா முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஜூஸ் எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து கஞ்சி சம்பந்தப்பட்ட உணவுகளை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா ஹீலிங் இருக்கும். அது கூட நீங்க பட்டர் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். உங்க உணவுல வந்து டெய்லியுமே ஒரு 1 கிளாஸ் ஆஃப் மில்காவது கம்பல்சரியா இருக்கணும். மில்க் எப்பவுமே ரெகுலரா இருக்க மாதிரி பாத்துங்க.
அதே மாதிரி உணவு எடுக்கும் போது காலை உணவு இல்லைன்னா மதிய உணவுல வந்து நீங்க வந்து உருக்கின நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அல்சருக்கும் நல்லது, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நெய் ரெகுலரா ஆட் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெறும் வயிற்றுல தேன் குடிக்கலாம். அது காலையில வெறும் வயிற்றுல குடிச்சாலும் சரி, இல்ல சாப்பிட்டுட்டு ஒரு 2 hours 3 hours gap விட்டு குடிச்சாலும் சரி, 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஹனி, அதாவது கையில வந்து ஊத்தி நீங்க அப்படியே வெறுமனா கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தேன் உங்க உணவுல ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி சாப்பிடுங்க, ஜூஸா குடிக்காதீங்க. அதுக்கப்புறம் நைட் ஃபுட்டு கம்பல்சரியா ஒரு தூங்குறதுக்கு 2 hours முன்னாடி ஃபினிஷ் பண்ணிருங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சாப்பிட்ட உடனே போய் படுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெயின், அந்த ulcer pain வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சாப்பிட்டுட்டு முடிஞ்சா ஒரு 1 hour கழிச்சு ஒரு 10 நிமிஷமாவது ஒரு வாக் போயிட்டு ரிலாக்ஸ்டா வந்து படுத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த அசிடிட்டி அண்ட் ulcer pain அதிகமா வராது. ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் யோகா ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. யோகா ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஹீல் ஆகுறது மட்டும் இல்லாம உங்களோட ஸ்ட்ரெஸ், டென்ஷனு, உங்களோட எமோஷன்ஸ், நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாமே கம்மி பண்றதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா பிராணாயாமால சீத்தலை பிராணாயாமா வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. உங்க பாடி நல்லா கூல் பண்றதுக்கு, உங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. ஸோ அதை ஃபர்ஸ்ட் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாத்துக்கலாம். சீத்தலி பிராணாயாமா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களோட 2 கையிலயும் வந்து சின்முத்திரை வச்சுக்கணும். சின்முத்திரை அப்படின்னா நம்ம சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிதான் உங்களோட ஆள்காட்டி வரலும் கட்டை வரலும் ஜாயின் பண்ணிக்கணும். நார்மலா உங்களோட கை மேல வச்சுக்கோங்க. இது நீங்க சேர்ல உட்காந்துட்டும் ப்ராக்டிஸ் பண்ணலாம், இல்ல கீழே உட்காந்துட்டும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். மெயினா வஜ்ராசனால உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி உட்காந்துட்டு உங்க நாக்கை வெளியில நீட்டி உங்க நாக்கை சுழற்றி உங்க வாய் வழியா மூச்சு இழுத்து உங்களோட மூக்கு வழியா வெளியில விடணும். இந்த மாதிரி 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ஒரு டைம் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி உங்க நாக்கை சுழற்றி உங்களோட வாய் வழியா இழுத்து மூக்கு வழியா விடலாம். சில பேர்த்துக்கு இந்த நாக்கு சுழற்றல் வராது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா சீத்காரி பிராணாயாமா. அது எப்படி பண்ணணும்னா உங்க பல் இடுக்குல காத்து வாய் வழியா மூச்சு இழுத்து மூக்கு வழியா வெளியில விடணும். அது எப்படி பண்ணலாம்னா இந்த மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி டெய்லி ஒரு 10 முறை பிராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த பிராணாயாமா கூட நீங்க பங்கஜ முத்ராவும் சேர்த்து பிராக்டிஸ் பண்ணுங்க, ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். அந்த பங்கஜ முத்ரா வந்து எப்படி பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா உங்களோட சுண்டு வரலையும் உங்களோட கட்டை வரலையும் ஜாயின் பண்ணிட்டு மீதி ஃபிங்கர்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஃபிளவர் மாதிரி வச்சுக்கோங்க. அது பாக்குறக்கே வந்து ஒரு லோட்டஸ் மாதிரி இருக்கும். இதை வந்து லோட்டஸ் முத்ரான்னு சொல்லுவாங்க. தாமரை மாதிரி இருக்கும். இது நார்மலா நீங்க கை வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இந்த முத்ராவோட பெனிஃபிட்ஸ் என்ன பாத்தீங்கன்னா இந்த முத்ரா பேரே லோட்டஸ் இருக்கனால நம்மளோட உடம்புல குளிர்ச்சியை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ulcer ஹீல் பண்றதுக்கு எஃபெக்டிவா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபீவர் இருக்கு அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இது பேக் பெயினுக்கும் ரொம்ப எஃபெக்டிவான முத்ரா. பேக் பெயின் இருக்கவங்களும் இது ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது யார் பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஓவர் கோல்டு, ரொம்ப சளி அப்படியே கட்டி நிக்குது, நல்ல இருமல் இருக்கு அப்படின்றப்ப நீங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுவே வந்து ஒரு குளிர்ச்சியான முத்ரான்றனால இன்னும் உங்களுக்கு குளிர்ச்சியா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி உங்களோட மைண்டு நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா, ரிலாக்ஸ்டா, நல்லா காமா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. வெளியில இருக்க தாமரை மாதிரி உங்க உள்ளுக்குள்ளேயே ஒரு தாமரை மலர்றதுக்கு இந்த முத்ரா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. ஸோ அதனால இது உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸும் கொடுக்கும். ஸோ இந்த முத்ராவும் நீங்க ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி நீங்க ரெகுலரா ஒரு 1 hour வந்து இதுக்குன்னே சில தெரப்பிட்டிக் யோகா இருக்கு. அந்த யோகாவும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரும்போது சீக்கிரமாவே இந்த ulcer pain வந்து கியூர் ஆகும். ஸோ இதே மாதிரி உங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட டயட்ல ரொம்ப கான்சியஸா இருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஹீல் ஆனதுக்கு அப்புறமும் கூட உங்களோட லைஃப் ஸ்டைல் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட ஃபுட் டைமிங் மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டீங்கனாலே போதும். நீங்க ரெகுலரா டயட் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ulcer வராம நீங்க தடுத்துக்கலாம். மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.